இன்றைக்கி நம்ம சேனலில் வல்லாரை வச்சு ஒரு ஆரோக்கியமான துவையல் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு கைப்பிடி அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து லேசாக பொரியட்டும். இப்போ ஒரு 10-12 பல் பெரிய பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது ஒரு 10 சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன குவான்டிட்டியில் வேணுமோ அந்த குவான்டிட்டியில் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனியனும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா கலந்துக்கலாம். நான் இதில் வந்து பட்டை மிளகாய் சேர்க்க மறந்துட்டேன், நீங்களும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வர மிளகாய் சேர்த்துக்கோங்க. எது வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் எண்ணெய் தேவைன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற வல்லாரைக்கீரை அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நீங்கள் நல்லா வதக்குனீங்கன்னா தான் அதோட ரா ஸ்மெல் வந்து தெரியாது துவையலில். அதனால் இதை எவ்வளோ வதக்க முடியுமோ அவ்வளோ நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா சுருண்டும் வதங்கினோன்னு. இது கூட ஒரு சின்ன துண்டு புளி அதை சேர்த்துக்கிட்டு இப்போ இதையும் வந்து கலந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் மிளகா சேர்க்காம இருந்தேன்ல, அது ஃபைனலாக இப்போ வந்து அதே கடாயில் லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துக்கிட்டேன். சும்மா ஒரு 2 இல்லை 3 ஸ்பூன் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஆரோக்கியமான Vallaarai keerai thuvaiyal ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பட்டனில் கிளிக் பண்ணிடுங்க.